chennai யில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் ரயில் போக்குவரத்து சேவையை அதிகரிக்கவும் parakkum rayil திட்டம் அமைக்க 1985ஆம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. chennai கடற்கரை முதல் பரங்கிமலை வரையிலான இந்த திட்டம் 3 கட்டங்களாக கொண்டுவர திட்டமிடப்பட்டது. முதல் கட்டமாக 1997ஆம் ஆண்டு chennai கடற்கரை முதல் மயிலாப்பூர் இடையேயான 9 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரூபாய் 266 கோடியில் அமைக்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக 2007ஆம் ஆண்டு ரூபாய் 877.59 கோடியில் மயிலாப்பூர் முதல் வேளச்சேரி வரை தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டது. மூன்றாம் கட்டமாக 2008ஆம் ஆண்டு ரூபாய் 495 கோடியில் வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பணிகள் தொடங்கியது. மொத்தம் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 4.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு 167 தூண்களுடன் ரயில் பாதை அமைக்கப்பட்டது.